இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த மூன்றாவது அதிகாரமானது தாவீதினுடைய குடும்பத்தை, அவருடைய பிள்ளைகளை பற்றிய ஒரு தொடக்கத்தையும், இஸ்போசேத்து அப்னேருக்கு ஒரு அச்சத்தை கொடுக்கிறார். அதாவது சவுலினுடைய வைப்பாட்டியை இவன் வைத்து கொண்டதால் நீ ஏன் வைத்து கொண்டாய் என்று கேள்வி கேட்கும் பொழுது அப்னேர் இஸ்போசேத்துக்கு எதிராக, நான் உனக்கு என்ன செய்தேன், எல்லாமே உனக்கு தானே செய்து கொண்டிருந்தேன், நீ ஒரு பெண்ணுக்காக என்னை நீ சந்தேகப்படுகிறாய் என்று சொல்லி அவன் யூட்டர்ன் எடுக்கிறான். தாவீதிடம் இதோ இஸ்ரேல் முழுக்க ஒப்படைக்கப்படும், இது ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் என்று சொல்லி அவரிடம் செல்வதையும் அவரிடம் உடன்படிக்கை செய்து கொள்வதையும் மக்களிடம் தனிமையாக உரையாடல் நடத்துவதையும் இந்த அதிகாரத்தில் பார்க்கிறோம். அது மாதிரி சென்று ஒரு தடவை தாவீதிடமிருந்து அவன் திரும்பி வரும் பொழுது அப்னேர் அந்த இடத்துல என்ன செய்கிறான், படை வீரர்களாகிய யோவாபு அப்னேரை ஒரு சூழ்நிலையிலே அவரை கொன்று விடுவதையும் நாம் பார்க்கிறோம். இதனால் தாவீது மனம் வருந்துகிறார். இது இவனுடைய அப்னேர் கொல்லப்பட்டது தாவீதுக்கு தெரிய வரும் பொழுது இவருடைய பங்கு எதுவும் இல்லை என்பதை அவர் உறுதிப்படுத்துகிறார். அவருக்காக அழுவுறார். அதோ கடைசியிலே அவருக்காக கதிரவன் மறையும் வரை உண்ணா நோன்பு இருப்பதை இந்த அதிகாரத்தில் பார்க்கிறோம். மக்கள் அனைவருமே இதோ தாவீதுக்கு அப்னேர் கொலையில் சந்தேகம் இல்லை என்பதை உணர்ந்து கொள்ளக்கூடிய சூழலை நாம் பார்க்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களே, சில விஷயங்களில் கடவுளுக்கு ஆகாத, கடவுளுக்கு பிடிக்காத செயலை நாம் செய்யும் பொழுது அந்த தண்டனை நம்மேல் விழும் என்பதை விவரமாக எடுத்து வைக்கின்ற இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுக்கும் பொழுது நாமும் பல நேரங்களிலே தடுமாறுகிறோம். அந்த தடுமாற்றத்தை உணர்ந்த பிள்ளைகளாக இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம்.
சவுலின் வீட்டாருக்கும் தாவீதின் வீட்டாருக்கும் இடையே ஒரு நீண்ட போர் ஏற்பட்டது. தாவீது தொடர்ந்து வலிமை பெற்றார். சவுலின் வீட்டாரோ தொடர்ந்து வலிமை இழந்தனர். எபிரோனின் தாவீதுக்கு புதல்வர்கள் பிறந்தார்கள். இஸ்ரேலை சார்ந்த அகினோவாமுக்கு பிறந்த அமுனோன் அவர்தம் தலைமகன். கர்மேலை சார்ந்த நாபாலினுடைய கைம்பெண்ணான அபிகாயிலுக்கு பிறந்த கிளையாவு அவர்தம் இரண்டாம் மகன். கெசூர் மன்னனான தல்மாயினுடைய மகள் மாகாவுக்கு பிறந்த அப்சலோம் அவர்தம் மூன்றாம் மகன். அகீத்துக்கு பிறந்த அதோனியா நான்காம் மகன். அபித்தாலுக்கு பிறந்த செபத்தியா ஐந்தாம் மகன். தாவீதின் மனைவி எக்லாவுக்கு பிறந்த இத்ராயாம் ஆறாம் மகன். இவர்கள் தாவீதுக்கு எபிரோனில் பிறந்தவர்கள். சவுலின் வீட்டாருக்கும் தாவீதின் வீட்டாருக்கும் இடையே பூசல் நிலவிய போது சவுலின் வீட்டில் அப்னேர் தன்னையே வலுப்படுத்தி கொண்டான். ஐயா என்பவனினுடைய மகளான இரிஸ்பா சவுலின் வைப்பாட்டியாக இருந்தவள். இஸ்போசேத்து அப்னேரை நோக்கி, என் தந்தை வைப்பாட்டியோடு ஏன் உறவு கொண்டாய் என்று கேட்டார். இஸ்போசேத்தினுடைய கேள்வி அப்னேருக்கு கடும் சினத்தை ஏற்படுத்தியது. அப்போது அப்னேர், நான் என்ன யூதாவுக்கு வாலாட்டும் நாயா? உன் தந்தையாம் சவுலின் வீட்டாருக்கும் அவருடைய சகோதரர்கள் நண்பர்களுக்கும் இன்று நான் உண்மையுள்ளவனாயிருக்கிறேன். தாவீதின் கைகளில் உன்னை நான் ஒப்படைக்கவில்லை. நீயோ இன்று என் மீது ஒரு பெண்ணை குறித்து குற்றம் சாட்டுகிறாய். தாவீதுக்கு கடவுள் ஆணையிட்டு கூறியவாறே சவுலின் வீட்டிலிருந்து அரசை நான் மாற்றம் செய்து தானிலிருந்து பெர்சேபா வரை இஸ்ரேல் மீதும் யூதா மீதும் தாவீதின் அரியணையை நிறுவவில்லை என்றால் கடவுள் அப்னேருக்கு உரிய கொடுமையான தண்டனையை அளிப்பாராக என்று கூறினான். இஸ்போசேத்து அப்னேருக்கு அஞ்சியதால் மறுமொழி ஏதும் பேசவில்லை. பிறகு அப்னேர் தன் சார்பாக தாவீதிடம் தூதனுப்பி, நாடு யாருடையது? என்னோடு உடன்படிக்கை செய்து கொள்ளும். அனைத்து இஸ்ரேலையும் உம்மிடம் கொண்டு வர எனது கை உம்மோடு இருக்கும் என்று கூறினான். தாவீது, நல்லது, நான் உன்னோடு உடன்படிக்கை செய்து கொள்கிறேன். ஆனால் உன்னிடமிருந்து நான் ஒன்றை கேட்கிறேன். அதாவது, நீர் என் முன் வரும்போது சவுலின் மகள் மீகாளை கொண்டு வர வேண்டும். இல்லையெனில் என் முகத்தில் விழிக்காதே என்று மறுமொழி கூறினார். அதற்கு பின் தாவீது சவுலின் மகன் இஸ்போசேத்திடம் தூதனுப்பி, பெலிஸ்தியர் 100 பேரின் நுனித்தோலை ஈடாக கொடுத்து நான் மணந்த என் மனைவி மீகாளை எனக்கு கொடு என்று கேட்டார். இஸ்போசேத்து ஆள் அனுப்பி அவளை லாயிசின் மகனாகிய பல்தியேல் என்னும் அவனுடைய கணவரிடமிருந்து கொண்டு வரச் செய்தான். அவளுடைய கணவனோ அழுது கொண்டே அவளை தொடர்ந்து பகூரிம் வரை சென்றான். அங்கே அப்னேர் அவனிடம் திரும்பிச் செல் என்றான். அவனும் திரும்பிச் சென்றான். அப்னேர் இஸ்ரேலினுடைய பெரியோர்களிடம், தாவீது உங்கள் மீது ஆட்சி செய்ய வேண்டுமென்று கடந்து சில நாட்களாக நீங்கள் விரும்பிக் கொண்டிருக்கிறீர்கள். இப்பொழுது அதை நிலைநாட்டுங்கள். ஏனெனில் ஆண்டவர் தாவீதிடம், என் ஊழியன் தாவீதின் கையால் என் மக்கள் இஸ்ரேலை பெலிஸ்தரிடமிருந்தும் அவர்களுடைய அனைத்து எதிரிகளிடமிருந்து நான் காப்பாற்றுவேன் என்று கூறியுள்ளார் என்று சொன்னார். அப்னேர் பென்யமீன் மக்களோடு தனிமையாக பேசிய பின் எபிரோனுக்கு சென்று இஸ்ரேலுக்கு பெஞ்சமின் வீட்டாருக்கும் நல்லதெனப்பட்ட அனைத்தையும் தாவீதிடம் எடுத்து கூறினான். அப்னேர் 20 ஆட்களோடு தாவீதை காண எபிரோனுக்கு வந்தான். அப்னேருக்கும் அவனோடு இருந்த ஆட்களுக்கும் தாவீது விருந்து படைத்தார். பிறகு அப்னேர் தாவீதிடம், நான் எழுந்து சென்று அரசரும் என் தலைவருமாகிய உமக்கு முன் அனைத்து இஸ்ரேலையும் ஒன்று திரட்டி வருகிறேன். அவர்கள் உம்மோடு உடன்படிக்கை செய்து கொள்ளட்டும். நீரும் உம் விருப்பப்படி ஆட்சி புரியலாம் என்று கூறினான். தாவீது அப்னேரை வழி அனுப்ப அவனும் சமாதானத்தோடு சென்றான். அப்பொழுது தாவீதின் பணியாளர்களும் யோவாபும் கொள்ளையடித்து திரும்பினார்கள். மிகுதியான கொள்ளை பொருட்களை தங்களோடு கொண்டு வந்திருந்தார்கள். அச்சமயம் அப்னேர் தாவீதோடு எபிரோனில் இல்லை, ஏனெனில் ஏற்கனவே அவன் வழியனுப்பப்பட்டு சமாதானத்துடன் சென்று விட்டான். யோவாபும் அவனோடு இருந்த படைவீரர் அனைவரும் வந்தபொழுது நேரின் மகன் அப்னேர் தாவீதிடம் வந்தான். அவன் அவனை வழியனுப்ப அவனும் சமாதானத்தோடும் சென்று விட்டான் என்று யோவாபிடம் கூறப்பட்டது. யோவாபு அரசரிடம் சென்று, நீர் என்ன காரியம் செய்தீர்? அப்னேர் உம்மிடம் வந்தானன்றோ? நீர் ஏன் அவனை போகவிட்டீர்? அவனும் சென்று விட்டானே. நேரின் மகன் அப்னேரை உமக்கு தெரியும். உமது போக்குவரத்தையும் நீர் செய்வது அனைத்தையும் அறிந்து கொண்டு உம்மை ஏமாற்றவே அவன் வந்தான் என்றார். யோவாபு தாவீதை விட்டு சென்று அப்னேரினுடைய பின்னால் தூதர்களை அனுப்பினார். அவர்கள் அவனை சீராவினுடைய ஊற்றின் அருகிலிருந்து திரும்பி அழைத்து வந்தார்கள்.
தாவீதுக்கோ இது தெரியாது. அப்னேர் எபிரோனுக்கு திரும்பி வந்ததும் யோவாபு அவனோடு தனிமையில் பேசுவதற்கென ஒதுக்கமாக அவனை வாயில் மையத்திற்கு அழைத்துச் சென்றார். அவர் தம் சகோதரன் அசயேலினுடைய இரத்தத்திற்காக பழிவாங்கும் பொருட்டு அங்கே அவனை வயிற்றில் குத்த அவனும் இறந்தான். பிறகு தாவீது இதை கேள்வியுற்றபோது, நேரின் மகன் அப்னேரினுடைய இரத்தத்தின் மட்டில் நானும் எனது அரசும் ஆண்டவன் முன்பு என்றென்றும் குற்றமற்றவர்கள். யோவாபின் தலைமீதும் அவன் தந்தையின் வீட்டார் மீதும் அது விழட்டும். இரத்த கசிவு உடையவனோ, தொழு நோயாளியோ, கோளு உதவியின்றி நடக்க இயலாதவனோ, வாளால் மடிபவனோ, உணவின்றி தவிப்பவனோ யோவாபின் குடும்பத்தில் இல்லாமல் போக மாட்டார்கள் என்றார். தங்கள் சகோதரன் அசயேலை கிபெயோனில் நடந்த போரில் அப்னேர் கொன்றதற்காக யோவாபும் அவருடைய சகோதரன் அபிசாயும் அவனை கொன்றனர். உங்கள் உடைகளை கிழித்து கொள்ளுங்கள், சாக்கு உடைகளை அணியுங்கள், அப்னேருக்காக புலம்புங்கள் என்று தாவீது யோவாபுக்கு அவரோடு இருந்த அனைத்து மக்களுக்கும் கட்டளையிட்டார். படையினுடைய பின்னால் அரசர் தாவீதும் நடந்து சென்றார். அப்னேரை எபிரோனில் அடக்கம் செய்தார்கள். அப்னேரின் கல்லறை அருகே தாவீது தம் குரலை உயர்த்தி அழுதார். மக்கள் அனைவரும் அழுதனர். அரசர் பின்வருமாறு புலம்பினார். மடியும் மூடனைப் போல மடிய வேண்டுமோ அப்னேர்? விலங்கிடப்படவில்லை, உன் கைகள் கட்டப்படவில்லை, உன் கால்கள் தீயோர்மின் வீழ்வோன் போல் வீழ்ந்தனையே நீயும். அதை கேட்டு மீண்டும் அனைத்து மக்களும் அவனுக்காக புலம்பினார்கள். பிறகு மக்கள் அனைவரும் தாவீதிடம் வந்து பொழுது சாயும் முன்பே உண்ணும்படி அவரை தூண்டினர். கதிரவன் மறைவதற்குள் நான் உணவையோ வேறு எதையோ சுவைத்தேனாகில் கடவுள் அதற்கு தக்கவாறும் அதற்கு மேலும் என்னை தண்டிப்பாராக என்று தாவீது ஆணையிட்டு கூறினார். மக்கள் அனைவரும் இதை கேட்டனர். அவர்களுக்கு அது சரியெனப்பட்டது. அரசர் செய்ததெல்லாம் மக்கள் அனைவருக்கும் நல்லதெனப்பட்டது. நேரின் மகன் அப்னேரினுடைய கொலையில் அரசருக்கு பங்கில்லை என்று மக்கள் அனைவருக்கும் அனைத்து இஸ்ரேலருக்கும் அன்று தெரிய வந்தது. மேலும் அரசர் தம் பணியாளர்களிடம் இவ்வாறு கூறினார்: இன்று இஸ்ரேலில் தலைவனும் உயர்குடி மகனுமான ஒருவன் மடிந்து விட்டான் என்பதை நீங்கள் அறியீர்களோ? நான் அரசனாக திருப்பொழிவு செய்யப்பட்டும் இன்று வலுவிழந்தவனாயிருக்கிறேன். செருயாவினுடைய புதல்வரான இவர்கள் என்னை விட வலியவர் ஆகிவிட்டார்கள். தீங்கிழைப்பவனுக்கு அவருடைய தீங்கும் ஏற்ப ஆண்டவர் தண்டனை வழங்கட்டும் என்றார். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.